புதுசாக ஒரு ரோஜா செடி வாங்கியிருக்கேன். ஏற்கனவே இப்போ நாலு பூ பூத்து நான் தொட்டியில் காமிச்சிருப்பேன். ஆரஞ்சு கலரு, டார்க் ஆரஞ்சு. இது வந்து பேபி ரொமான்டிக்கான்ட்டு ஃப்ளவர் பேர் சொல்கிறாங்க. இந்த பூச்செடி வந்து நல்ல பெரிய பூ பூக்கலை நம்மளுக்கு, அதனால தான் நான் எதுவும் சொல்லலை. இருந்தாலும் கரெக்டாக வளரும்போது பெரிய பூ பூக்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். இது போல் வந்து பூச்செடி வாங்கும்போது இந்த கலர் ரொம்ப நல்லாயிருக்கு. அது அந்த பெரிய செடி பார்த்துட்டு தான் ரொம்ப சின்ன செடி வாங்கினா நம்ம சின்ன சின்ன கப் தொட்டியில் வளர்க்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினேன், கிடச்சிது. நான் இதை தேடிக்கிட்டு தான் இருந்தேன். சின்ன செடி இன்றைக்கி தான் கிடச்சிது. மாட்டு வண்டியில் தான் வாங்கினேன் பாருங்கள். நீங்கள் வந்து சின்ன சின்ன கப்ஸில் கூட நீங்கள் நடலாம். இது போல் சின்ன சின்ன கப்லலாம் கூட போட்டு நடலாம். கொக்கோ பீட் போட்டு கூட நட்டுக்கலாம். ஒரு சென்ட்டு பூ ரோஜா செடி கூட காட்டுவோம் பாருங்கள் நான். அது கூட சின்ன கப் தொட்டியில், இதை விட கொஞ்சம் பெரிய கப்பு, அது கூட நான் வந்து கொக்கோ பீட் சாயிலில் தான் போட்டிருக்கேன். நல்லா தான் வளருது. இந்த கலர்லாம் கார்டனுக்கு ரொம்ப எடுத்து காட்டுது, அதனால தான் சொல்கிறேன். இது போல் சின்ன சின்ன ரோஜா செடி நீங்கள் வந்து, அதாவது இந்த செடி காயாதுன்னு எனக்கு தெரியும். அந்த மாதிரி தண்டெல்லாம் மெயின் ஸ்டெம் பார்த்துட்டு தான் நான் எடுப்பேன் செடி. நீங்கள் கொஞ்சம் பிளாக்காக இந்த மெயின் ஸ்டெம்மில் பிளாக் கலரில் இருந்த தண்டுக்கிட்ட இருந்ததுன்னா வாங்கவே கூடாது. நல்ல கண்ணாக எடுக்கணும். ஒரு குச்சி இருந்தால் கூட அந்த தண்டு எனக்கு தெரியும், பார்த்துட்டு நான் எடுத்துருவேன். அது போல் தெரிஞ்சு நீங்கள் வந்து அதாவது பார்த்து எடுக்க தெரியுன்ற உங்ககிட்ட கூட நீங்கள் சொல்லி எடுக்க வைக்கலாம். இது போல் சின்ன செடி வாங்கிட்டு கூட நம்ம சூப்பராக வளர்க்கலாம். அதாவது கொக்கோ பீட்டு சாயில் போடுற போல் இருந்தால் சாயில், கொக்கோ பீட்டு, மண், அதாவது செம்மண் போடணும். நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன் செம்மண் போடணுன்ட்டு. கொஞ்சமாக செம்மண், கொஞ்சமாக, அதாவது இந்த கப்பில் கூட இந்த தொட்டிக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த சின்ன செடி இவ்வளோ பெரிய தொட்டிலெல்லாம் நீங்கள் நடக்கூடாது. இந்த மாதிரி சின்ன கப்பு இல்லை இதை விட பெரிய கப்பு, எட்டு இன்ச்சு பாட்டு நான் சொல்கிறேன், அந்த பாட்டில் கூட நீங்கள் நடலாம். சின்ன சின்ன தொட்டியில் நீங்கள் வளர்க்கும்போது கொஞ்சமாக மண், கொஞ்சமாக எருவு இருக்கும். ரோஸ் செடி எனக்கு வளரவே இல்லை, பூக்களே பூக்கலைன்னா நீங்கள் சின்ன தொட்டியில் நட்டிங்கன்னா கண்டிப்பாக பூக்கள் பூக்கும். ஏற்கனவே ரோஜா செடியெல்லாம் எப்படி நடணும்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த செடி வச்சு நடும்போது நீங்கள் பாருங்கள், தெரியாதவங்களாம் சொல்கிறேன் நான். ஏன்னா ரோஜா செடி நிறைய பேருக்கு சரியாக வரலன்றாங்க, அதுக்காக நான் சொல்கிறேன். சின்ன தொட்டியில் வளர்க்கும் போது சூப்பராக வளரும். பெரிய தொட்டியில் இறக்கிட்டோம்னா மண் அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கும், அதனால செடி சீக்கிரமாக வளராது. அதுக்கு சொல்கிறேன் நான். ஆனால் கண்டிப்பாக வேப்ப முன்னாக்கெல்லாம் நம்ம போடணும் ரோஜா செடிக்கு, அப்போ தான் நல்லா ரெட் கலரில் தளிர் வரும். இந்த வீடியோவில் தான், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.